கடுமையான தொடர் மழையிலும் அம்பேத்கர் போன்று வேடம் அணிந்து பார்ப்பவர்களை பரவசம் படுத்திய மாணவன். திருவள்ளூர் மாவட்டம் புட்லூர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளியில் இந்திய அரசியல் சாசன தினம் கொண்டாடப்பட்டது. புட்லூர் ஊராட்சியில் அமைந்துள்ள ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளியில் இன்று இந்திய அரசியல் சாசனம் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் தலைமையில் இந்திய அரசியல் சாசன அமைப்பை உருவாக்கி அதன் குழு தலைவராக செயல்பட்ட டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களுக்கு அவருடைய திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவிக்கப்பட்டு மலர் தூவி மாணவ செல்வங்கள் ஆசிரியர்கள் என்று மரியாதை செலுத்தினார்கள். நிகழ்ச்சிக்கு பள்ளி தலைமை ஆசிரியர் ரா தாஸ் தலைமை தாங்கினார். சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கர் அவர்களை பற்றிய பேச்சு போட்டி, கவிதை போட்டி, கட்டுரை போட்டி, ஓவியப் போட்டி, கலை நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டது. இதில் கலந்து கொண்ட மாணவர்கள் அனைவருக்கும் பள்ளி தலைமை ஆசிரியர் மற்றும் தமிழக ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணியின் பொதுச் செயலாளர் ரா தாஸ் பரிசு வழங்கி பாராட்டினார். தொடர்ந்து அவர் பேசுகையில் அரசியல் சட்டத்தை வரைவு குழுவில் தலைமை தாங்கி சட்டத்தை வடிவமைத்து இந்திய தேசத்திற்கு அளித்த பொன்னான நாள் இன்று என்றும் அவர் கல்வியே மிகப்பெரிய ஆயுதம் என்றும் கல்வியாலே ஒரு மனிதன் சுய முன்னேற்றம் சுயமரியாதை அடைய முடியும் என்று வாழ்ந்து காட்டிய மாமனிதர் இவர். அரசியல் சட்டம் பொருளாதாரம் அறிஞர் இவர். இவர் வடித்த சட்டங்கள் பெண்களுக்கான உரிமைகள், தொழிலாளர் உரிமைகள், ஜனநாயக உரிமைகள் அனைத்தையும் சட்டம் வடிவமைத்து இந்திய அரசியல் சாசனம் அளித்த மாமனிதர். இந்திய அரசியல் சாசனம் அளித்த அற்புதமான நாள் இன்று. இந்த நாளை மாணவர்கள் எழுச்சி நாளாக மனதில் கொண்டு உறுதி ஏற்போம் என்று உறுதிமொழிகள் வாசிக்கப்பட்டு மாணவர்கள் உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். தொடர்ந்து மாணவர்கள் கலை நிகழ்ச்சியில் அம்பேத்கர் போன்று வேடமணிந்து மாணவர் ஒருவர் அம்பேத்கர் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவிய காட்சி பார்ப்பவர்களை பரவசப்படுத்தியது. கடும் மழையிலும் இதே பள்ளியில் படித்த முன்னாள் மாணவர் விஜயானந்த் மாணவர்களுக்கு தன்னுடைய சொந்த செலவில் அவருடைய பிள்ளைகளுடன் இணைந்து நோட்டு புத்தகங்கள், பேனா, பென்சில், ஜாமெட்ரி பாக்ஸ் மற்றும் சாக்லேட், இனிப்பான லட்டு மாணவர்களுக்கு வழங்கினார். மேலும் முன்னாள் மாணவர் தமிழ் மாணவர்களுக்கு இனிப்புகளையும் வழங்கினார். இந்நிகழ்ச்சியின் பள்ளி ஆசிரியர் ஜெயக்குமாரி, ரசிதா, திலகவதி, கீதாலட்சுமி, சங்கீதா, தாரணி, இன்பநேசன், கனிமொழி, பாலசுப்ரமணி ஆகியோர் திரளாய் கலந்து கொண்டனர்.
கல்விதான் முன்னேற்ற முடியும் என்ற ஒரு அரசியல் சாசன சட்டத்தை கொடுத்ததுனால்தான் இன்னைக்கு உலகம் போற்றும் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களை இந்த தமிழ்நாடு முழுக்க பள்ளிகளில் கொண்டாடி கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பள்ளிதோறும் கொண்டாடுங்கள், கல்லூரிதோறும் கொண்டாடுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். இதற்கு அணி செய்த உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் மகிழ்ச்சியும் தெரிவித்து, நீங்கள் சட்டம் வடிப்பவர்களாக, நீங்கள் சட்டத்துறை நிபுணர்களாக, பொறியாளராக, விஞ்ஞானியாக, IAS, IPS ஆக, கலெக்டர் ஆகணும்னாக்கா எதுக்கு காரணம்? பேஸ் கல்வி.